ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய கரண்ட் டேட்டா பார்த்தீங்கன்னா ஒரு சைட்வேஸ்க்கான ஒரு டேட்டா மாதிரி இருக்காங்க. ஸோ இந்த லெவல்லாம் கட் பண்ணி இங்கே இதுக்கு மேலே க்ளோஸ் வச்சாங்க, இந்த ரெசிஸ்டன்ஸ்க்கு மேலே க்ளோஸ் வச்சாங்கன்னா ஒரு கால் ஆப்ஷன் ட்ரேடும், இந்த சப்போர்ட் லைனை உடச்சி கீழே க்ளோஸ் வச்சு அங்கே சஸ்டெயின் பண்ணால் ஒரு புட் ஆப்ஷன் ட்ரேடும் வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுறேன். நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணோன்னா எப்படி வந்து ஒரு கடையை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு கஸ்டமர் வராங்களான்னு வெயிட் பண்ணி பார்த்துட்ருப்போமோ, ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டில் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். என்னுடைய ஒரு வியூவில் வந்து நான் வந்து ஒரு புல்லிஸ்க்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வந்ததுன்னா நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் அண்ட் எக்ஸ்பெக்டேஷனை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேட்லாம் எடுக்க முடியாது. இதுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நம்ம ட்ரேட் எடுக்கணும். மார்க்கெட் வந்து மேலே போயிட்டு கீழே வராங்களே, ஸோ இவங்க புல் பேக்குக்கு வராங்களா அல்லது ரிவர்ஸ் ஆகி கீழே போக போகிறாங்களா அப்படி இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? நீங்கள் ட்ரேட் எடுக்கும்போது அப்போ தான் வந்து ஒரு சரியான ட்ரேட் எடுக்கலாம். இது ஒரு புல் பேக்கு வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம், அல்லது மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகுதுன்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஏதாவது அந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா கேளுங்க. சிம்பிளாக வந்து ஸோ அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வீடியோ வந்து பண்ணுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு ட்ரேடை எடுத்து நம்ம ஒரு 20,000 கேபிட்டல் வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் ஒரு 1000 ரூபா லாஸ் பண்ணிட்டு போகிறத ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி வரல, ஸோ அதுக்காக நம்ம வெயிட் பண்ணி பார்த்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ட்ரேட் எடுக்காமல் இருக்கோம் அப்படின்னா ஸோ அதுவே வந்து இன்றைக்கான ஒரு நல்ல ட்ரேட் அப்படின்னு அர்த்தம். ஸோ என்னோடய trading அப்படிங்கிறது வந்து இங்கே போனதுன்னா கால் ஆப்ஷன், இங்கே வந்ததுன்னா புட் ஆப்ஷன். நம்ம இங்கே பார்க்கும் பொழுதே தெரிஞ்சிடுச்சு நமக்கு சைட்வேஸ் தான் அப்படின்ட்டு. இது வரைக்குமே எந்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது வந்து எனக்கு கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். Thank you.